அனைவருக்கும் வணக்கம். விதிய வடிவ அமைத்தல் என்ற புத்தகம் நமது அன்பிற்குரிய தாஜி மாஸ்டர் அவர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து சில ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பிறவா நிலை. ஓகேங்களா? So let us start. பிறவா நிலை என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஐந்தாவது புள்ளியை கடந்த பின்னர் நாம் பிறவா நிலை அடைகிறோம் என படித்திருக்கிறோம். ஆனால் இரண்டு அரை வட்டங்களை கடந்த பிறகு அடைகிறோம் என்றும் படித்திருக்கிறோம். இதய மண்டலம் ஐந்து வட்டங்களை கொண்டிருக்கிறது. எனவே இது எவ்விதம் பொருந்துகிறது? உங்களிடம் சத்யோதயம் புத்தகம் இருக்கின்றதா? அதை என்னிடம் எடுத்து வாருங்கள். நான் ராம்சந்திராவின் படைப்புகளின் முழு தொகுப்பு பாகம் ஒன்று பக்கம் இருபத்தி இரண்டு வாழ்க்கையின் லட்சியம் என்ற இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து வாசிக்கிறேன். இந்த இரண்டரை வட்டங்களை பற்றிய குறிப்பு உள்ளது. நான் பிறவா நிலை என்பதை பற்றி சொன்னால் மக்கள் அது அநேக பிறவிகளுக்கு பிறகு மிகுந்த முயற்சிக்கு பின் அடையக்கூடியது என்றும் அது வெகு தொலைவில் உள்ளது என்றும் நினைக்கிறார்கள். இப்படத்தில் பிறவா நிலையின் தன்மை இரண்டாவது வட்டத்திற்கும் மூன்றாவது வட்டத்திற்கும் நடுவில் உள்ளது. நீங்கள் அங்கு பிறவா நிலையை அடைவீர்கள் என்று அவர் கூறவில்லை. அவர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வட்டங்களுக்கு இடையில் பிறவா நிலையின் தன்மை உள்ளது என்று கூறுகிறார். அதற்கு தேவையானது அங்கு விதைக்கப்படுகின்றது என்பதே அதன் பொருளாகும். நாம் இரண்டாவது புள்ளியை கடந்த பின் அந்நிலை வெளிக்காட்டப்படுகிறது. உதாரணமாக கடல் இருக்கிறது. கடலை அடைவதற்கு ஐம்பது மைல்களுக்கு முன்னரே குளிர்காற்று வீசுவதை நீங்கள் உணர்கிறீர்கள். நீங்கள் இன்னும் கடலை அடையவில்லை. இரண்டாவது புள்ளியை கடந்த பின்னர் நீங்கள் அந்த தென்றல் காற்றை, அந்த பிறவா நிலையின் அமைதியை உணர ஆரம்பிக்கிறீர்கள். பிறவா நிலையின் தன்மை இரண்டாவது புள்ளிக்கு பிறகு ஆரம்பிக்கின்றது. நீங்கள் இன்னமும் பிறவா நிலையை அடையவில்லை. இப்போது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.